ranipettai மாவட்டம் காவேரிப்பாக்கம் கவரை தெருவை சேர்ந்தவர் பாஸ்கரன், கூலி தொழிலாளி. இவரது மனைவி கன்னியம்மாள். இந்த தம்பதிக்கு 2 மகன்கள் உள்ளனர். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக சில ஆண்டாக பாஸ்கரன் தனியாக வசித்து வந்தார். 2 மகன்களும் கன்னியம்மாளுடன் வசித்தனர். வேலூர், ranipettai, திருப்பத்தூர் மாவட்டங்களில் கடந்த 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் கனமழை பெய்தது. அப்போது பாஸ்கரன் மட்டும் குடிசை வீட்டில் தங்கியிருந்தார். எதிர்பாராத விதமாக மண் சுவர் இடிந்து விழுந்துள்ளது. இதில் பாஸ்கரன் படுகாயமடைந்துள்ளார். வீட்டில் பாஸ்கரன் இருந்தது பற்றி அக்கம்பக்கத்தினர் யாருக்கும் தெரியவில்லை. வெளியில் சென்றிருக்கிறார் என நினைத்தனர். பலத்த மழைக்கிடையே குடிசை வீட்டில் கணவர் என்ன செய்கிறார், எப்படி இருக்கிறார் என கன்னியம்மாளும் நினைக்கவில்லை. அப்பாவை பற்றி 2 பிள்ளைகளும் கவலைப்படவில்லை. 4 நாட்களுக்கு பிறகு இன்று மாலை கவரை தெருவில் துர்நாற்றம் வீச தொடங்கியது. அதன் பிறகுதான் குடிசைக்குள் அக்கம்பக்கத்தினர் எட்டி பார்த்தனர். இடிபாடுகளுக்கிடையே பாஸ்கரன் உடல் நசுங்கிய நிலையில் இறந்து கிடந்தது தெரிய வந்தது. உடனே காவேரிப்பாக்கம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் வந்து பாஸ்கரன் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வாலாஜா அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மழையில் வீடு இடிந்து படுகாயமடைந்த தொழிலாளி 4 நாட்களுக்கு பிறகு சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் ranipettai மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.